Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி ஏதோ ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குருமாவா இல்லை குழம்பான்னு நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முதல்ல ஒரு மூணு வெங்காயத்தை நம்ம கட் பண்ணிக்கலாம். முன்னாடிலாம் எவ்வளோ வெங்காயம் வேணால் கட் பண்ணலாம். ஆனால் இப்போ இந்த வெங்காயத்தை கட் பண்ணால் கண்ணில் இருந்து தண்ணி தார தாரையாக ஊற்றுது. குடம் கொண்டு தான் பிடிக்கணும் போல். அப்படியே கொஞ்சம் பீன்ஸையும் கட் பண்ணி வச்சுக்கலாம் பொடி பொடியாக. பீன்ஸு, கேரட், உருளைக்கிழங்கு மூணையும் வெட்டி வச்சுக்கோங்க தனித்தனியாக. இப்போ ஒரு குக்கரில் கடாய் எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பிரியாணி ஸ்பைசஸ் ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு துண்டு கல்பாசி, பிரியாணி இலை இருந்தால் அது ஒன்று போட்டுக்கோங்க, ஒரு துண்டு பட்டை. இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரியணும். பொரியணுங்கன்னா கருக விட்டுறாதீங்க. கிராம்பு சேர்த்தா நல்லா வாசனையாகவே இருக்கும். அந்த கண்ணில் தண்ணியை பிழிஞ்சு வெட்டின வெங்காயத்தை ரெண்டையும் மூணையும் உள்ளே சேர்த்து அதை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பை சேர்த்துக்கோங்க. குருமாக்கு எப்போதுமே தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. வெங்காயம் ஓரளவு வதங்கினா போதும், அதிகமாக வதங்க தேவையில்லை. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு சின்னதாக மீடியம் சைஸில் ஒரு தக்காளியை சேர்த்துக்கோங்க. உண்மையிலே நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வைக்கிற குழம்பு நல்லா வருமா வராதுன்னு உங்களுக்கு டவுட் இருந்தால் நானே சாப்பிட்டு காட்டுறேன் வீடியோவில் எண்டில். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸு, ரெண்டு உருளைக்கிழங்கு அதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், இது கூடவே கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வீடியோ எடுத்தேன், ஆனால் அது எப்படி வரலன்னு தெரியல. ஆனால் மசாலா பொடி போடுறத என் மிஸ்டேக்கா இல்லை ஃபோன் மிஸ்டேக்கான்னு தெரில. இந்த ஃபோனில் வேறு ஸ்டோரேஜ் கிடையாது. நம்ம அந்த குழம்புக்கு வந்து கொஞ்சம் மசாலா பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கசகசா இருந்தாலும் நான் போட்டுக்கோங்க. இல்லை ரெண்டு முந்திரி பருப்பு போட்டு நல்லா அரைச்சி அதோடு சேர்த்துட்டு குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். வீடோட முனை வரைக்கும் நமக்கு வாசம் வரும். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டியான குருமா இது. அவ்வளோதான். ஒரு ரெண்டு விசில் வந்தவொடனே எடுத்துட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கோங்க.
உங்கள் எல்லாருக்கும் இது குருமாவா குழம்பான்னு ஒரு டவுட் இருக்கும். ஆனால் நான் சொல்கிறேன், இது ஒரு குருமா குழம்பு. பாருங்கள், இந்த மாதிரி யாரெல்லாம் உப்பு செக் பண்ணுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எப்போதுமே நாங்கள் கரண்டிக்கு பின்னாடி பக்கமாக இருக்கிறத கையால் கொஞ்சம் நக்கி பார்த்தா அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்க மக்களே, இதை சப்பாத்தி கூட சர்வ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் சுட்டா சப்பாத்தி புசு புசுன்னு தான் வரும். பார்த்தீங்களா? இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு, அவ்வளோதான். குருமாவோட சேர்த்து நானும் என் பொண்ணு சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.